ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம எறா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோங்க. அதுக்கு வந்து எறாவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து சிக்கன் வந்து செட்டிநாடு பொடி வந்து சேர்த்துக்கிட்டோம். ஆச்சி பொடி சேர்க்குறதோட செட்டிநாடு பொடி சேர்த்து பாருங்களேன், அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதிலே கொஞ்சம் சால்ட்டு இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போதும். கொஞ்சம் இந்த இறாக்கு நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், அதனால் அது ஒரு கரண்டி போதும். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டாக அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. கேசரி பவுடர் வேணுன்றவங்க கேசரி பவுடர் போட்டுக்கலாம். எனக்கு கேசரி பவுடர் வேண்டாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கேசரி பவுடர்லாம் போடக்கூடாது, அதனால் அதை சேர்க்கலை. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தான் அப்போ உப்பு காரம் எல்லாமே அதில் மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அதில் உப்பு காரம் எல்லாமே சேர்ந்துருக்கும். நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. இறா எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கணுங்க. நம்ம வந்து கடையில் வந்து வாங்கி தரதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். கடையில் எந்த ஒரு பொருளுமே வாங்கி தராதுங்க. இப்போ வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் அது வந்து எது ஒன்று வறு வறுவல் பண்ணாலுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து நல்லா உப்பு காரம் எல்லாமே வந்து சேர்ந்துடும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்கா. இப்போ வந்து ஒரு சின்ன கடாய் மாதிரி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து சூடாயிடணும். எண்ணெய் சூடாகிற அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இறால் வந்து அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒட்டிடும் கார்ன்ஃப்ளவர் மாவுக்காக. அதனால் வந்து நம்ம பிரித்து பிரித்து தனித்தனியாக போடுவோம். நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கோங்க கேஸில். அப்போ தான் வந்து அது வந்து சீக்கிரமாக வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அழகாக பொரிஞ்சு வருதா. எண்ணெய் காஞ்சிட்டாலே போதுங்க, நம்மளுக்கு செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போம். ஸ்லோ பண்ணிக்கிட்டு அதை வந்து பெரட்டி விட்டுருவோம். பெரட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாலே சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் சிக்கன் வாங்கி செய்கிறதோட இந்த மாதிரி ப்ரான் வாங்கி நம்ம போட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லது. சிக்கன் தான் இப்போ என்னென்னவோ ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி ப்ரான் வாங்கி போட்டு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு நல்லது. கடையில் வாங்கி தரது எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா அவங்க ஒரு ரெண்டு வாய் எக்ஸ்ட்ரா சாப்பாடு வாங்குவாங்கங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பொறு பொறுன்னு வந்துருச்சுங்க. எனக்கே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ வந்து அதுக்குள்ளே கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு யார் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. என் காவியா குட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்தோடனே அம்மா சூப்பராக இருக்குமா, எப்போம்மா செஞ்சேன்னு கேட்டால் லித்தின் வந்து என்னை வாய்ஸ் கொடுக்கவே விடலை, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்.